சந்தோஷமா வாழணும். படிச்சாதான் பரீட்சையில மார்க் வாங்கலாம், ஃபெயிலாகி வேஸ்டா தான் ஏன் போகணும்? பாவமே இல்லாம தான் வாழணும், இயேசுதான் எப்போதுமே உனக்கு வேணும். பாவமே இல்லாம தான் வாழணும், அதுக்கு இயேசுதான் எப்போதுமே உனக்கு வேணும். வெற்றி மேலே வெற்றி, இனி தோல்வி இல்லை உனக்கு. வெற்றி மேலே வெற்றி, இனி தோல்வி இல்லை உனக்கு.
பயலை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எங்க பார்த்தாலும் சேட்டை, எங்க பார்த்தாலும் வம்பு. கையில கிடைச்சான் அப்படின்னு சொன்னா புரோட்டால பிச்சு போடுற மாதிரி பிச்சு போட்டுருவேன். புரோட்டா தலையா எனக்குன்னு வந்து வாச்சிருக்கானே, என்னத்த சொல்ல. இப்படிப்பட்ட பையல பெத்து வச்சிருக்கான, அவளெல்லாம் என்ன சொல்ல.
ஆமா ஆமா ஆமா, என்னைய குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது.
என்னத்த குறை சொல்ல. உன் பையன் என்ன பெரிய காரியத்தையா பண்ணிட்டான்?
என்ன பண்ணிட்டா?
என்ன பண்ணிட்டானா? என்ன பண்ணலன்னு கேளு.
ஆ
அவன் சாதாரண பையன் இல்ல. இன்னைக்கு காலையில ஒரு வயசான பாட்டி ரோட்ல நடந்து வந்திருக்கு.
சரி. ஆ
இவன் என்ன தெரியுமா, அந்த கம்பை பிடிச்சி இழுத்து விட்டுருக்கான். பாட்டி உருண்டு போயிட்டான்.
ஐயோ, ஆனா ஊரு என்ன சொல்றாங்க? அவன் அவன் அப்பா மாதிரியே இருக்கானா?
நான் சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
ஆமா ஆமா, சரி பையன் வேணாம், அன்பா பேசி அப்பா பார்த்தாலும் திட்டி திட்டி அவனை கரைஞ்சு கொட்டாதே.
என்னத்த பஸ் இறங்கி வா.
அப்பா என்னப்பா என்ன கூப்பிட்டீங்களா?
என்னடா நொறுக்கிற ராஸ்கல். இன்னைக்கு இந்த வயசான பாட்டி கம்ப ஊறிட்டு வரும்போது கம்பை பிடிச்சு இழுத்தியா?
பாட்டி தான் சொன்னாங்கப்பா, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் கம்பை பிடிச்சு வேகமா இழுத்து பாட்டி உருண்டு போயிட்டு கம்பு மட்டும் என் கையில் இருக்கு.
ஒரு வயசான பாட்டி இப்படியாடா பேசுவேன்? அடிச்சோன்னா என்னைக்கு
ஆமா ஆமா, என் பையனை அடிக்கிறனாலே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தம்பி வாங்க, உனக்கு காப்பியும் வடையும் வாங்கி வச்சிருக்கேன், உள்ள வா ராசா.
நான் இப்படியே சொல்லி சொல்லி அவனை வளர்த்து வச்சு அவனை பாரு, பருத்து சாப்பிட்டு ஊதி போயிருக்கான்.
ஐயோ கண்ணு படாதீங்க என் பையன் தங்கமே, கருவேப்பிலை கண்ணே உள்ள வாமா.
கூட்டாண்டு நீ போன நொறுக்கிறேன்
அப்பா அம்மா கூப்பிட்டா நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
நொறுக்கு. இன்னைக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னா, இன்னைக்கு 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 நைட்டு, நாளைக்கு காலையில உனக்கு சாப்பாடு கிடையாது. நீ உள்ள போ.
ஐயோ என் பையன் எப்படிதான் பசிக்காம தெரியல.
அப்பா அப்பா எனக்கு எனக்கு சாப்பாடு வேணும்பா, சாப்பாடு இல்லாம எனக்கு கஷ்டம்பா.
டேய், டேய், டேய். இதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட். எல்லாருக்கும் எனக்கு கூட அரை முட்டை தான் தருவா. உனக்கு உங்க அம்மா ஒளிச்சு ஒளிச்சு வச்சு ஒரு நேரத்துக்கு மூணு முட்டை தரான்.
அப்பா அப்ப எனக்கு வயிறு பசிக்கும்பா.
டேய், ஓடி, அவ்வளவுதான்.
ஐயோ என் தேவனே, என் தேவனே.
ஐயோ ஐயோ அப்பா, எனக்கு வயிறு பசிக்கும், நான் என்ன பண்றது? வயிறு பசிக்குது பசிக்குது.
நம்ம அடுத்த டார்கெட்டுக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கு. நான் செய்ய நினைச்ச காரியத்தை இந்த ஊர்ல சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும், செய்யணும், தூக்கணும். ஆனா அதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணுமா இந்த ஊர்ல? நல்ல ஆளு தேடி போ.
பசிக்குது பசிக்குது.
ஏ, அங்க ஒருத்தன் இருக்கான். நமக்கு ஆள் சிக்கிட்டான், இவனை தூக்கிட வேண்டியதுதான்.
வயிறு பசிக்குது வயிறு பசிக்குது.
ஏ தம்பி, தம்பி,
என்ன யாரு?
ஏ தம்பி, ஏன்பா அழுதுட்டு இருக்க?
எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது. எங்க அப்பா எனக்கு சாப்பாடு தராம வீட்டை விட்டு துரத்திட்டாங்க.
ஐயோ, உங்க அப்பா வீட்டை விட்டு துரத்திட்டாங்களா?
ஆமா,
இப்படி ஒரு அப்பாவை எங்கேயாவது பார்க்க முடியுமா?
எங்க அப்பாவை எங்க வீட்டுல தான் பார்க்கலாம், வேற எங்கேயும் பார்க்க முடியாது.
சரி சரி, நீ கவலைப்படாத. உனக்கு பசிக்குன்னு சொன்னலா, இந்த மாதிரி வாழ்வு இழந்தவங்களுக்கு வாழ்வு கொடுக்க தான் நான் இருக்கேன், கவலைப்படாத.
ரொம்ப. நீங்க என்ன ஹோட்டலா வச்சிருக்கீங்க?
ஏ, அந்த ஒரு ஹோட்டல் இருக்கு பாரு, அது நம்ம ஹோட்டல் தான்.
ஆ, அப்படியா?
நீ அங்க எவ்வளவு நாளும் சாப்பிடலாம், பசி ஆறலாம், கவலையே பட வேண்டாம்.
ஆ ஆ ஆ இப்பவே போறேன்.
சாப்பிடுறியா? இரு இரு இரு. ஆனா அதுக்கு நீ எனக்கு ஒரு உதவி செஞ்சு ஆகணும்.
என்ன உதவி செய்யணும்?
அதாவது தம்பி, எனக்கு இந்த விதவிதமா இருக்கிற பறவைகள், விலங்குகள், அது மேல ரொம்ப உயிர், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அதனால இந்த ஊர்ல ஒருத்தர் இருக்கார், அவர் வீட்டுல இப்படி விதவிதமா பறவைகள் விலங்குகள்லாம் நிறைய இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் எனக்கு நீ தூக்கி தந்தனா, புடிச்சிட்டு வந்தனா நான் உன்னை நல்லா வச்சுக்குவேன்.
ஆ ஆ ஐ, நீங்க என்ன சொல்றீங்க? அது எங்க வீடு தான்.
உங்க வீடா?
எங்க அப்பா தானே எல்லாம் வச்சிருக்காங்க.
பழம் நழுவி பால்ல விழுந்த மாதிரிலாம் இருக்குது. <laughs> டேய், அப்ப ரொம்ப நல்லது, வா இப்ப போய் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நீ எனக்கு எனக்கு அந்த விலங்குகள் பறவைகள்லாம் பிடிச்சு கொடுக்கலாம், சரியா?
ஆ, ஆ, ஆ.
ஆமா, உங்க வீட்டுல என்னெல்லாம் இருக்குது?
எங்க வீட்டுல பறவைகள் இருக்கு.
ஆ
அதுக்கப்புறம் ஐரோப்பா குரங்கு இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் கலிபோர்னியா காட்டெருமை இருக்குது.
வாவ், வேற பறவைகள் என்ன இருக்குது?
பறவைகள்ல காக்கா இருக்குது. காக்கா வந்து சாதாரண காக்கா இல்ல, கஜகஸ்தான் காக்கா.
ஆ ஓ my God, வேற கிளி இருக்குதா?
நம்ம ஆஸ்திரேலியா கிளி இப்ப சொன்னேன்ல, அதுதான்.
எனக்கு இப்போ அது வேணும். நீ ஒரு ஆஸ்திரேலியா கிளி எனக்கு கொண்டு வந்தா உனக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் தருவேன்,
ஏங்க அப்பா.
சரியா?
Okay okay.
அது மாத்திரம் இல்ல, நீ எனக்கு கொண்டு வர அந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ஏத்த மாதிரி பணம் அதிகமா கிடைக்கும். நீ குரங்கு கொண்டு வந்தனா இருபதாயிரம் கிடைக்கும்.
இருபதாயிரமா?
ஆமா, அதனால முதல்ல நீ அந்த ஆஸ்திரேலியா கிளி எனக்கு கொண்டு வா. அதுக்கு முன்னாடி வா, சாப்பிட்டு போலாம் வா.
Okay okay, super super. வீட்டுக்கு வந்தாச்சு. என்னை கும்மி சத்தம் போட்டு. ஏ அமைதியாரு அமைதியாரு. மெதுவா போய். ஏ உனக்கு வாழைப்பழம் மட்டும் இல்ல, பலாப்பழம், கொய்யாப்பழம், நவாப்பழம் எல்லாம் உனக்கு நான் தாரேன். ஏ உனக்கு தாரேன்ப்பா, சத்தம் போடாத. இப்போ ஒண்ணு நான் என்ன செய்ய போறேன்னா, நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அங்க நீ நம்ம வீட்டுல பாரு, எங்க அப்பா எப்பவும் அழுகி போன பழத்தை தான் தருவாரு. அழுகின உனக்கு வாழைப்பழம் மட்டும் இல்லடா, இன்னும் நிறைய பழங்கள்லாம் தாரேன்டா. நான் கட்டாயம் தரேன், நீ என் கூட வா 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 வா. ஏ வா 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 வா.
ஏ பிள்ளைங்களா, நான் இந்த பயலை நம்பி அனுப்பி விட்டேனே, இவன் உண்மையானவனான்னு தெரியாம போச்சே. இவன் பேரு கூட நான் கேட்காம விட்டேனே. இவன் திரும்பி வருவானா? உங்களுக்கு தெரியுமா? வருவானா வரமாட்டானா? சரி பாப்போம் வாரானான்னு.
என் பேரு ஜோசு, எனக்கு இப்போ மாசு, என் கையில இப்போ நிறைய காசு கிடைக்க போகுது.
ஓ, ஓ இவன் பேரு ஜோசா?
ஆமா, என் பேரு ஜோசு.
ஏய் ஜோசே, ஆ கிளி, வாவ் கிளி, ஏ கொண்டு வந்துட்டியா நீ?
ஆ. நீங்க நான் கேட்டா கட்டாயம் கொண்டு வந்துருவேன்.
நான் நினைச்சேன் நீ நாலு ஆம்லேட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே போயிருவேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீ உண்மை உத்தமமான ஊழியக்காரன் தான்.
நான் என்னைக்கு அப்படி ஏமாத்த மாட்டேன்.
கிளி எவ்வளவு அழகா இருக்கு கிளி, நல்லா பேசுது இந்த கிளி. இந்த கிளி எனக்கு வேணும். கொண்டா கொண்டா கொண்டா, ஏ கொண்டா கொண்டா, கிளி கிளி, வா வா வா.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஜோசே, இந்தா உனக்கு ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கோ. எப்ப வந்தாலும் இந்த கடையில சாப்பிட்டுக்கலாம், சரியா?
ஏய், சூப்பர் சூப்பர்.
அது சரிதான். அடுத்தது குரங்கு,
குரங்கு. ஆமா, எங்க வீட்டுல கலிபோர்னியா குரங்கு இருக்குது.
கலிபோர்னியா குரங்கு தானே, அதை கொண்டு வந்துருவியா?
அது எவ்வளோ?
அதுக்கு பத்தாயிரம்.
பத்தாயிரமா? அது பத்தா? ஓகே ஓகே, பத்தா. அப்ப என்னங்க, இந்த ஐயாயிரத்தை நீங்க வச்சிருங்க. எனக்கு ரெண்டையும் சேர்த்து எனக்கு இருபதாயிரமா தந்துருங்க.
அப்படியா? சரி சரி, நல்லதா போச்சு, கொடுத்துரு. நான் உனக்கு நல்லா கவனிச்சுக்கிறேன், சரியா?
ஓகே ஓகே, நாளைக்கு நான் குரங்கோட வாரேன்.
சரியான முட்டா பையலா இருப்பான் போல. நேத்து தான் இருபதாயிரம் சொன்னோம், அதுக்குள்ள அதை மறந்துட்டான். சரி சரி, அடிமை சிக்கிட்டான்.
என் பேரு ஜோசு, இப்போ எனக்கு காசு, நான் தான்டா மாசு. ஏ கலிபோர்னியா குரங்கு. சரி சரி சரி, வா வா வா. உனக்கு நான் நிறைய ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம் நிறைய வாங்கி வச்சிருக்கேன். வா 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 வா.
ஏ பிள்ளைங்களோ, இந்த ஜோசி என்கிட்ட நல்லா சிக்கிட்டான். நேத்து கிளி கொண்டு வந்தான், இன்னைக்கு குரங்கு கொண்டு வந்தான். அடுத்தது அவன் நினைச்சிட்டு இருக்கான் என்ன ரொம்ப நல்லவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். இந்த உலகத்திலே அதி பயங்கரமான டேஞ்சரான ஆளு நான் தான், அவனுக்கு தெரியாது. <laughs> நான் எவ்வளவு பெரிய கடத்தல்காரன் தெரியுமா? நான் கிளி மட்டும் இல்ல, விலங்கு மட்டும் இல்ல, உங்களை மாதிரி குட்டி பிள்ளைங்களை கடத்தி விற்கிற ஆளு. அடுத்து நான் கடத்த போறது இந்த ஜோசு மண்டையன் தான். வரட்டும் அவன் இன்னைக்கு அவனை நான் கடத்தி மும்பைக்கு வித்து அவன் கண்ணை தோண்டி அவனை பிச்சை எடுக்க வச்சு சம்பாதிக்கிறதுல நாங்கெல்லாம் கில்லாடி. இது தெரியாம இவன் அடிமை மாதிரி எனக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். வரட்டும் வரட்டும் வரட்டும். <laughs> ஜோசே வாடா வா. அவன்கிட்ட ஏ பிள்ளைங்களா, அவன்கிட்ட சொல்லிடாதீங்க சரியா? நான் வில்லன்னு அவன்கிட்ட சொல்லிடாதீங்க. சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்க நம்புறேன். சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களோ? சொன்ன உங்களையும் தூக்கிட்டு போயிருவேன்.
என் பேரு ஜோசு, எனக்கு இப்போ காசு, நான் தான்டா மாசு. அண்ணே.
ஜோசே, குரங்கு வந்துட்டா.
ஆ, ஆ. ஆமா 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 ஆமா, குரங்கு வந்துட்டு.
வாவ், குரங்கு சூப்பரா இருக்கு. இந்த குரங்கை வச்சு நான் நிறைய சம்பாதிக்கலாம்.
ஆ, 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 எனக்கு காசு கொடுங்க.
காசா?
ஆ,
நான் எதுக்கு உனக்கு காசு தரணும்?
ஆ, எனக்கு நீங்க டுவெண்ட்டி தௌசண்ட் தரணும்.
அதெல்லாம் நேத்து.
ஐயோ, என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு ஒரு பையனை கடத்த போறேன்.
ஆ, யாரு?
அது நீதான்டா.
ஆ, நான், ஐயோ, என்னை காப்பாத்துங்க. ஐயோ, யாராவது காப்பாத்துங்க.
டேய் வாடா, நான் உன்னை கொண்டு போய் உன்னை வித்து உன்னை காசாக்க போறேன்.
காப்பாத்துங்க.
வா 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 வா.
என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. இந்த பயல நான் நல்லா படிக்கணும், நல்லா வாங்க, நல்ல மார்க் வாங்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும் தானே அவனை நான் திருத்தி வளர்க்கணும்னு நினைக்கிறேன்.
பையனை பார்க்காம எனக்கு சாப்பிடவே முடியல.
அழாதம்மா, நான் தான் இதுக்கு காரணம். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பிள்ளைகிட்ட அன்பா இருக்கணும்னு சொல்லி சொல்லி கேட்டீங்களா? அன்பா அவனை கடிந்து கொண்டு அவன் இப்படி என்ன போறான்னு தெரியல.
கவலைப்படாதம்மா, கவலைப்படாத.
அப்புறம் அந்த கிளியையும் காணோம்.
என்னது கிளியும் காணுமா?
அந்த குரங்கையும் நேத்துல இருந்து காணோம்.
குரங்கையும் நேத்துல இருந்து காணுமா?
இந்த பிள்ளைகளுக்கு தான் கேளுங்க, அவனுக்கு தான் கேளு, அவனை பார்த்தாங்க கேளுங்க.
பிள்ளைகளா, என்னுடைய கிளியையும் குரங்கையும் பாத்தீங்களா? பாத்தீங்களா? எங்க பாத்தீங்க? யாரு? என் பையன் தூக்கிட்டு போனானா? எங்க எங்க கொண்டு போனான்?
ஏய், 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 நீ சும்மா இரு, நீ அழுது அழுது ஊரை கூட்டாங்க. சொல்லுங்கப்பா, எங்க கூட்டு போறான்? ஆ? யாரோ கடத்தல்காரனா? அம்மா, நீ சும்மா இருமா, நீ அலற அல எனக்கு பயமா இருக்கு. நீ ஒண்ணு செய், வீட்டுல நீ ஜெபம் பண்ணு, நான் போய் நான் பார்த்துட்டு வரேன். இந்த பிள்ளைங்கிட்ட ஐடியா கேட்டு நான் போறேன். பிள்ளைங்க அவன் எங்க இருப்பான்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. நான் நான் வரேன். இந்த பக்கம் தானா? நான் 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 வரேன், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
ஹலோ பாஸ், நல்லா இருக்க பாஸ். நம்ம காரியம் சக்சஸ். நல்ல ஒரு ஆஸ்திரேலியன் பேரட் கிடைச்சிருக்கு, கலிபோர்னியன் மங்கி கிடைச்சிருக்கு, அது கூடவே அடிமை மாதிரி ஒரு பையனும் கிடைச்சிருக்கான். நம்ம பெரிய கோடீஸ்வரங்களா ஆக போறோம். இன்னைக்கு நான் அவனை எப்படியாவது கடத்தி அங்க கொண்டு வந்துடுறேன். ஒரு ரூம்ல அடைச்சு வச்சிருக்கேன். நாளைக்கு நான் அங்க இருப்பேன். சரியா? Okay boss, okay okay okay.
ஆ, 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 இது இந்த வீடு மாதிரிதான் இருக்கு. பிள்ளைங்களா, ஏன்னா இங்கதான் இந்த வீடா? இந்த ஆள்கிட்ட கேட்கணுமா? என்னது? ஆ, ஆ, சார் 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 சார், இந்த இதுல ஒரு பையனை பாத்தீங்களா?
ஏய், இது எவ்வளவு பெரிய ஊரு, எத்தனை பையன் போவான்? ஒரு பையனை பார்த்து என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. போ, எங்கேயா போய் தேடு போ.
ஏய், ஏய், இந்த பிள்ளைங்க என் பையன் இங்கதான் இருக்கான்னு சொல்றாங்க. என் பையனை நீங்க பாத்தீங்களா?
ஏ, உன் பையனை நான் என்னப்பா மடியிலப்பா வச்சுக்கிட்டு இருக்கேன்? நீ போய் எங்கேயா போய் தேடுப்பா, போப்பா.
அப்பா என்ன காப்பாத்துங்கப்பா.
டேய், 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 என் பையன் சத்தம் மாதிரி கேக்குது.
அப்பா என்ன காப்பாத்துங்கப்பா.
ஏய், வாய மூடுறா, வாய மூடுறா,
நான் உள்ளதான் இருக்கேன் அப்பா, நான் உள்ளதான் இருக்கேன். இந்த ஆள் என்ன கடத்தி வச்சிருக்காருப்பா.
வாய மூடுறா ஜோசப்.
ஏய், என்ன எனக்கு கலாட்டை கொண்டு வரீண்டா?
ஏய், ஏய், அடிக்க, அடி, ஓ, ஆ, ஆ, ஏய், ஐயா, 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 ஏய், அடி தாங்க முடியல. ஓடுறேன், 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 ஓடுறேன்.
அப்பா, டேய், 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 டேய்.
அப்பா அப்பா அப்பா
டேய், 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 வாடா, வாடா மவனே, வாடா. உன்னை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்குடா.
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா. நான் நான் உங்க பேச்ச கேட்காம போனதுக்கு நிறைய கஷ்டப்பட்டப்பா. நம்ம மங்கியும் கிளியும் உள்ளதான்ப்பா இருக்குது, அதை நம்ம கொண்டு போயிருவோம்.
டேய், அப்பா அம்மா எது சொன்னாலும் நல்லதுக்காக முதல்ல புரிஞ்சுக்கூடா. அப்பா அம்மா கண்டிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீ வீட்டை விட்டு ஓடினா உனக்கு அடைக்கலம் கொடுக்கறவங்க நல்லவங்க கிடையாதுடா. ஆ, அப்பா அம்மா வாழ்க்கையில முன்னேறணும், நீ நல்ல ஞானத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்கு கடவுளால் படைக்கப்பட்ட இறை தூதர்கள்டா. அவங்க தாண்டா தேவ தூதர்கள். அவனுக்கு அவங்க உனக்கு உதவி செய்வாங்க.
கடவுளுடைய மறுபிறவிகள்டா. பெற்றோரை அலட்சியம் பண்ணாத. உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக வேத வசனம் சொல்லுதுடா. முதல்ல நீ புரிஞ்சுக்க. நீ மட்டும் இல்ல, இன்னைக்கு அநேக பிள்ளைங்க இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பா அப்பா மன்னிச்சிருடா.
அப்பா நீங்க எப்படி சொல்லாதீங்கப்பா, என்னதான் மன்னி மன்னிச்சிருங்க. நான் மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் இனிமே நான் சொல்லுவேன், அப்பா அம்மா எது செஞ்சாலும் நல்லதுக்கு தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிடுவேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்க.
வாடா வாடா, உங்க அம்மா உன்னை தேடிக்கிட்டு இருப்பா. வா வா, வீட்டுக்கு போலாம்.
தேடு கண்டுபிடி சத்தியத்தை, தொலைந்த வெள்ளிக்காசு ஆட்டை போல. தேடு கண்டுபிடி சத்தியத்தை, தொலைந்த வெள்ளிக்காசு ஆட்டை.
சார் puppet show பாத்தீங்களா? உங்களுக்கு புரிஞ்சுதா? சரி, இந்த கதையை அப்படியே எல்லாரும் சேர்ந்து சொல்ல எப்படி இருக்கு? ஒரே இதுல என்ன நடந்துச்சு? அப்பா கீழ்ப்படுகிற பையன், அப்படிதானே? அதனால அப்பா பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. பனிஷ்மெண்ட் கொடுத்த உடனே வீட்டை விட்டு போயிடலாம், அப்படிதானே? போயிடலாமா? ஏன் அப்பா அம்மா கண்டிச்சா வீட்டை விட்டு போயிடலாமா? உனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடையாதுன்னா வீட்டை விட்டு போயிடலாமா? சேட்டை பண்ணலாமா? பண்ணலாமா? இல்ல எல்லாரும் நேரம் உட்காரு பாப்போம். நேரம் உட்காருங்க. உட்காந்துட்டீங்களா? நம்பர் சொல்லுவோமா? நான்.